தென்னக ரயில்வேயின் பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆலோசனை கூட்டத்திலே கலந்து சிறப்பு சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய சதர்ன் ரயில்வேயின் ஜெனரல் மேனேஜர் உட்பட இங்கே அமர்ந்திருக்கும் அனைத்து அதிகாரிகளுக்கும் மற்றும் இங்கே எங்களுடன் என்னுடன் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய தலைவர் உட்பட அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, Sir, shall I talk in Tamil or English?
No, you can speak in Tamil. It's not an issue.
நம்ம நம்ம ஊரில் உட்காந்துட்டு தமிழில் பேசினா எங்கே தான் பேசுவோம்?
Salem கோட்டத்தை பொறுத்த வரைக்கும் coimbatore வந்து பிரதானமான ஒரு ஸ்டேஷன், உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும் அதிகாரிகளுக்கு. கிட்டத்தட்ட வருடத்திற்கு முந்நூற்றி இருபது கோடி என்று நினைக்கிறேன் வருவாய் ஈட்டக்கூடியது. டிக்கெட் ஆகட்டும், கார்கோவாகட்டும், இதற்ற இவற்றையெல்லாம் சேர்த்து முந்நூற்றி இருபது கோடி இங்கே வசூலாகி கொண்டிருக்கிறது, உங்களுக்கு வருமானம் ஈட்டி தருகிறது. ஆனால் இதுவரைக்கும் பார்த்தீர்களானால் டெவலப்மெண்ட் அப்படிங்கிற ஆங்கிளில் பார்க்கும்போது coimbatore வந்து, இதை சொல்வதற்கு எனக்கு வருத்தமாக இருக்கிறது, முதல் மீட்டிங் தான், ஆனாலும் இதை நான் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்ய விரும்புகிறேன். ஒரு மாற்றாந்தாயின் கண்ணோட்டத்தோடு தான் kovai வந்து நடத்தப்பட்டு வருகிறது. இந்த இடத்துல பகிரங்கமாக நான் உங்களிடம் குற்றம் சாட்டுகிறேன். கொடுக்கப்படும் இந்த வருவாய்க்கு ஏற்ப அடிப்படை வசதிகள் அங்கே கிடையாது. மக்கள் கடுமையான அதிருப்தியில் இருக்கிறார்கள். நான் பேசுவதெல்லாம் என்னுடைய சொந்த கருத்தல்ல, மக்களுடைய கருத்து என்று இந்த இடத்துல உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இவ்வளவு கொடுத்தும் நமக்கு ஒன்றுமே செய்யவில்லையே. எனக்கு நினைவு தெரிந்த நாளிலிருந்து kovai புகை வண்டி நிலைமை இப்படியே தான் இருக்கிறது. ரயில்வே ஸ்டேஷன் அப்படிங்கிறது தான் எல்லோரும் பெரியவர்களிடமிருந்து வரும் வார்த்தை, சிறியவர்களிடம் ஒரு வார்த்தை. ஒன்றே ஒன்று முதலில் கேட்க விரும்புகிறேன். டெவலப்மெண்ட்டுக்கு முன்னாடி நாம் இங்கே அதிகாரிகள் எல்லாம் அதிகாரிகளாக இருப்பதற்கு முன்பு மனிதர்களாக இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். மனிதம் இல்லாமல் ஒரு அதிகாரி செயல்பட முடியாது. கோவிட் பொழுது, கோவிட் தொற்று வந்த பொழுது நிறுத்தப்பட்ட ரயில்கள் ஏன் மீண்டும் இருகூர் ஆகட்டும் சிங்காநல்லூர் ஆகட்டும் ஏன் மீண்டும் நிறுத்தப்படவில்லை என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. tiruppur க்கு வேலை செல்பவர்கள் சிங்காநல்லூர் இருகூரிலிருந்து செல்பவர்கள் அதிகம், மாணவ மாணவியர் போக்குவரத்து அதிகம். இந்த ட்ரெயின் நிறுத்தத்தால், இங்கே நிறுத்தப்பட்டு விட்டதால் அவர்கள் வாழ்வாதாரத்தை இழந்து இன்றைக்கு தெருவிலே பல தின்பண்டங்களை விற்கும் அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்று இந்த இடத்துல சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஏன் அதை வந்து மீண்டும் துவக்கப்படவில்லை? இத்தனை போராட்டம் நடந்திருக்கிறது, இதற்கு அசோசியேஷன் இருக்கிறது, மாவட்ட நிர்வாகத்திடம் கொடுத்து விட்டார்கள். எல்லாம் இருந்தும் ஏன் நமது நிர்வாகம் ஒரு கல் மனதோடு இருக்கிறது என்று கேட்டுக்கொள்கிறேன். இதே நிலைமை தொடருமானால் மக்களுடன் சேர்ந்து நாங்களும் போராட்டத்தில் இறங்க வேண்டிய ஒரு கட்டம் வந்துவிட்டது என்று நீங்கள் வந்து நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். இதை உடனடியாக நீங்கள் வந்து இந்த இரண்டு நிலையங்களிலும் அந்த நின்று கொண்டிருந்ததுதான், புதிதாக யாரும் ஒன்றும் கேட்கவில்லை. நின்று கொண்டிருந்த அந்த ரயில்கள் மீண்டும் அங்கே நின்று செல்ல வேண்டும் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கோரிக்கை. இதை நீங்கள் விரைவில் செயல்படுத்தி கொடுப்பீர்கள் என்று நம்புகிறேன். அதுபோக என்னென்று சொல்கிறேன், சிங்கநல்லூரில் எடுத்துட்டிங்கன்னா one six three two one Nagercoil Kovai, one six three double two Kovai Nagercoil, one six eight double four Palakkad Trichy, இவை நிறுத்தப்பட்டு விட்டது, நின்றே இருக்கிறது. டெம்பரரிலி கேன்சல் ட்ரெயின் எதுன்னு கேட்டிங்கன்னா triple six zero two Coimbatore to Salem MEMU, triple six zero three Salem to Coimbatore MEMU. அதே போல் இருகூரில் வந்து இத்தனை போக்குவரத்து இருந்து இத்தனை பதி ப அதாவது பயணிகள் இருக்கும் இந்த இடத்துல வந்து போகும் இடத்துல ஃபுட் ஓவர் பிரிட்ஜ் வந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். நீண்ட நாள் கோரிக்கை, அதுவும் கிடப்பில் இருக்கிறது. அதையும் நீங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். விரைவில் அதற்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் சிங்கநல்லூர் ஸ்டேஷன் இன்றைக்கு என்ன நிலைமையில் இருக்கிறது என்று கேட்டால் அதற்கு நீங்கள் புனரமைக்க ஏதோ நிதி ஒதுக்கியிருக்கிறீர்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். அங்கே ரயில்கள் நிற்பதில்லை. அது காலையிலே பொதுமக்கள் நடைபாதைக்கு, அதாவது வாக்கிங் போகிறவங்க மட்டும்தான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். முன்பக்க அந்த நுழைவெல்லாம் வந்து சாத்தப்பட்டிருக்கிறது. அது எந்த பயன்பாட்டுக்கும் இல்லாமல் இருக்கிறது. ஆனால் அதற்கு நிதி ஒதுக்கி ஒதுக்கி இருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டேன். அது என்னவென்று கேட்க வேண்டும். ரயில்கள் நிற்காமல் அது புனரமைக்கப்பட்டால் என்ன பயன் என்று தெரியவில்லை. அதே போல் இங்கே நான் ஒரு மனுவாக இங்கே கொண்டு வந்திருக்கிறேன். Station redevelopment and infrastructure upgrades, changes in train stops and originations, new services and extensions, service restoration post-COVID, resuming trains at Irugur, ticketing and fare improvements. இவற்றையெல்லாம் போக இன்னொன்று, கோவை ரயில் நிலையம் என்பது லேண்ட்லாக்ட், ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சாலைகள் இருக்கிறது. அதற்கு மேல் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா விஸ்தீரணம் சாத்தியமில்லை. போத்தனூர் ரயில்வே ஸ்டேஷன் ஆகட்டும், வடகோவை ரயில்வே ஸ்டேஷன் ஆகட்டும் அருகிலே இருக்கிறது. கேரளா செல்லும் அந்த ரயில்கள் வந்து போத்தனூர் ரயில் நிலையத்திலும், சில ரயில்கள் துவக்கம் வந்து நார்த் கோயம்புத்தூரிலும் அங்கிருந்து துவக்கப்பட வேண்டும். ஏனென்று கேட்டால் நமது கோவை ரயில்வே ஸ்டேஷனை டீகன்ஜஸ்ட் செய்ய வேண்டும். இப்பொழுது காலையில் பார்த்தீங்கன்னா எட்டு ஒம்பது மணி வரைக்கும் அலைட்டிங் பாயிண்ட்டும் பிரச்சனை, பிக்கப் பாயிண்ட்டும் பிரச்சனை, அங்கே பயங்கர டிராஃபிக் ப்ராப்ளம், கன்ஜஷன். அதனால் இதை பிரித்து அந்த மூன்று ஸ்டேஷன்களையும் நீங்கள் வந்து உருவாக்கினால்தான் அங்கே இந்த பிரச்சனைகள் தீரும் என்று சொல்லி மற்றவையெல்லாம் உங்களுக்கு நான் மனுவாக கொடுக்கிறேன். அதே போல் நாங்கள் கொடுக்கும் மனுவுக்கு எழுத்துப்பூர்வமாக எங்களுக்கு பதில் தேவை என்று இந்த இடத்துல சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.